Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் டிராகன் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். டிராகனை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம், அதன் மூலம் செல்வ வளம் கிடைத்து செழிப்பான வாழ்வு வாழ்வீர்கள் என்பதை உணர்த்தியும், உங்கள் மனதில் ஏதோ ஒரு பிரச்சனையை பல ஆண்டுகளாக மறக்காமல் அதை பற்றி சிந்திக்கிறீர்கள், அதிலிருந்து வெளிவந்துவிட்டால் அர்த்தமுள்ள வாழ்வை வாழ்வீர்கள் என்பதை குறிப்பதாகவும், நீங்கள் நிறைய கற்பனை வளம் மற்றும் படைப்பாற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். ஏதோ ஒன்றிற்காக மன பயத்துடன் இருக்கிறீர்கள், அதிலிருந்து வெளிவர உணர்த்தியும், நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண் போன்ற குணம் கொண்டவராக இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கருப்பு நிற டிராகனை கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம், நல்ல எதிர்காலம் அமையவிருப்பதையும், உங்களுக்கு எதிரான எதிரிகளிடம் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. கருப்பு நிற டிராகன் பறப்பதை போல் கனவில் கண்டால் நீங்கள் எப்போதும் மன கொந்தளிப்புடன் மனதை குழப்பிக் கொள்கிறீர்கள், மன அமைதியுடன் இருக்க கனவு உணர்த்துகிறது. டிராகனுடன் சண்டையிடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் பெற்றோருடன் வரவிருக்கும் கருத்து வேறுபாட்டால் அவர்களிடம் சண்டையிடவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. சிவப்பு நிற டிராகனை கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ வளம் பற்றி உணர்த்தியும், ஆனால் பிறரிடம் பேசும் பேச்சில் கவனமாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. சிவப்பு நிற டிராகன் தன் இறக்கைகளை அசைப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்களுக்கு உள்ள சிரமங்களை எவ்வாறு நீக்குவது என ஆழமாக சிந்தித்து செயல்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. சிவப்பு நிற டிராகன் தன் நெருப்பு மூச்சை வெளியிடுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் இந்த வாழ்வை எப்படி வாழ வேண்டும் எனவும் இந்த உலகை எப்படி தொடர்பு கொண்டு இருக்க வேண்டும் என்பது பற்றிய எண்ணங்களுடன் இருப்பீர்கள் என்பதை கனவு குறிக்கிறது. சாம்பல் நிற அல்லது சில்வர் நிற டிராகனை கனவில் கண்டால் நீங்கள் இதுவரை பிறர் அறிந்திராத உங்கள் சுய ரூபத்தை காட்டிவிடவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. தண்ணீரில் இருக்கும் டிராகனை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் பெண் போன்ற குணங்களும் ஆண் போன்ற குணங்களும் இருப்பதால் நீங்கள் அதன் வெளிப்பாட்டால் உணர்ச்சி வசப்படுவீர்கள், ஆனால் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. தங்க நிற டிராகனை கனவில் கண்டால் நீங்கள் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் உணர்வீர்கள். உங்கள் எண்ணங்கள் மற்றும் யோசனைகள் உங்கள் ஆன்மீக உணர்வுடன் வாழ்க்கை வழிகளை கண்டறிவீர்கள், செழிப்பான வாழ்வு வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. வெள்ளை நிற டிராகனை கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் வலிகள் மற்றும் சிக்கல்களில் இருந்து தப்பிக்க முயற்சிப்பீர்கள். நீங்கள் பிறரால் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் இருப்பீர்கள். எனவே உங்கள் நடத்தைகளை சரிப்படுத்திக் கொள்ள கனவு உணர்த்துகிறது.
வெள்ளை நிற டிராகன் வானத்தில் பறப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் சிறந்த எதிர்காலத்திற்கான புதிய தொடக்கம் உங்கள் வாழ்வில் வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. நீல நிற டிராகனை கனவில் கண்டால் நீங்கள் மனச்சோர்வுடன் இருப்பீர்கள். அதிலிருந்து வெளிவர உணர்த்தியும் பிறரிடம் ஆறுதல் தேட முயற்சிப்பீர்கள். உங்கள் மனச்சோர்வை விட்டுவிட்டால் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். நீங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வளர்ச்சி காண்பீர்கள். பிரச்சனைகள் இருந்தாலும் அவை நீங்கி அமைதியான காலம் வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.